உங்களுக்கு நான் என் குறை வச்சேன் சாப்பிடறதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா தங்கறதுக்கு இடம் கொடுக்கலையா நீங்க சந்தோஷமா சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல மூணு வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூல வீட்டுக்காரரை கொண்டாட்டி சேலைங்க சரி அதுக்காக ஏதாவது காரணம் சொல்லலாம் அந்த அம்மா உள்பா போய் போயிட்டு உங்களுக்கு வெக்கமா இல்ல இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன் நீங்களே திறந்து பதில் சொல்லுங்க குத்து வச்சு உட்கார்ந்துட்டு வாய்க்கின்றது

அடுத்து நீ என்ன கேட்க போறங்கிறது எனக்கு தெரியும் கேட்டே மகன் அசிங்கசிமா பேசி போடுவேன் அதுல என்ன முகத்துல முளைச்சா முக முடிந்தான சொல்லணும் ஏன் தாடிக்கறாங்க பொண்ணு இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யார சொல்லி குடுக்குறா ஏ மூள என்ன மூள என்ன முதுகுலயே வச்சிருக்க யாரடி அங்க யாரடி இல்ல யாரு டாடா பிச்சு புடுங்க கால் வச்சு புடுங்க ஏடி உனக்கு என்ன தகிரியம் இருந்தா என்ற காட்டுக்குள்ள பட்டி போட்டு ஆடி மாப்ப பட்டி போட்டு ஆடி இல்லே குட்டி போட்டு ஆடல மேச்சிட்டு இருக்குதே ஏலே இந்த எகத்தாலம் எல்லாம் என்ற கிட்ட வச்சுக்காத பல்லெல்லாம் ஏகிரி போடு பல்ல பத்தி மீ பேசாத சும்மா போய் அவன் பேசிருக்கு பட்டாச்சாரத்துக்கு ஆத்தா வாயில போச்சா

அந்த வடுக்கு வடுக்கு நாத்தா இடுப்பெலும கழட்டி ஒட்டியானம் பண்ணி போட்டுக்குவேன் சாக்குறதை கேட்டுச்சா ஓ இடுப்பெலும்பு ஒட்டியானமா பண்ணி போட்டுக்குமா ஏய் நா மட்டும் உனக்கு மருமகளா வாக்கே முதுகெலும்பை பொல பொலன்னு உதித்து நூல்ல கொத்து மாலையா போட்டுக்குவேன் கேக்குறதை அய்யோ என்ன பயமா இருக்கு ரெண்டு குடுக்க வந்து நூல்ல கோர்த்து ரெண்டையும் கையில போடுவேன்

வாழைப்பழம் இது என்ன மாம்பழம் இதுக்கு தேங்காய் இதை கேட்டேன் இதுக்கு போட்டு அடிக்கிறாங்க அறிவு கேட்டு வருது எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டு இருக்க இதுக்கு போய் உதைக்கிறாங்களே அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமட நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்துலயே நீ உட்கார்ந்துக்க உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க உங்களுக்கு தெரியுது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது உனக்கு இன்னும் என்னென்ன தெரிய வைக்கிறேன் பார் அப்படியே இப்படி வா ஆஹ் மகத்துக்கு எவ்வளவு வலி கொள்ள மாட்டேங்கிறாங்களே ஏதாவது எடக்கு குடுக்கா பேசி ஜனங்களோட வந்த மகனை சுடு போட்டி வச்சு தோற வெள்ளையாக்கிருவேன் நினைச்சதுங்கச்சி வர இன்னைக்கு எவ்வளவு பட்டு புடவை போட்டு வச்சிருப்பா நான் எடுத்து கொடுக்கறேன் இன்னைக்கு மட்டும் கட்டிட்டு போய் தங்கிச்சி முன்னாள்